பாடலும் வரலாறும் பாகம் மூன்று. எந்தன் ஆத்ம நேசரே, பாமாலை முன்னூற்றி எழுபது. Jesus lover of my soul. உம்மை புகலிடமாக கொள்கிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று ஒன்பது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டு அமெரிக்கா உள்நாட்டு போரில் ஒரு போர் வீரன் இரவில் தனியாக ஒரு காட்டில் காவல் வேளையில் நிற்கும்போது மனக்கலக்கம் அடைந்து எந்தன் ஆத்ம நேசரே என்ற பாடலை பாடிக்கொண்டிருந்தான். எதிரி ஒருவன் அவன் நிற்பதைக் கண்டு மெதுவாக அவனை அணுகி அவனை சுட்டுக் கொல்வதற்காக தன் துப்பாக்கியை குறிவைத்தான். அவன் பாடுவதைக் கேட்டு அதை கவனிக்கலானான். இரண்டாவது கவியில் ஏதுமற்ற ஏழையை செட்டையாலே மூடுவீர் என்ற வார்த்தைகளை கேட்டவுடன் அவனை சுடாமல் சத்தமில்லாமல் திரும்பி போய்விட்டான். பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் இவர்கள் இருவரும் ஒரு கப்பல் பிரயாணத்தில் சந்திக்க நேரிட்டது. போர் வீரன் அதிசயமாக காக்கப்பட்டதை அப்போதுதான் உணர்ந்தான். வெள்ளம் போன்ற துன்பத்தில் திக்கில்லாமல் தடுமாறி போகையில் இப்பாடலை பாடி ஆறுதலும் பாதுகாப்பும் பெற்றான். இதை எழுதியவர் மெத்தடிஸ்ட் சபையை ஸ்தாபித்த ஜான் வெஸ்லியின் சகோதரரான சார்லஸ் வெஸ்லி என்னும் ஆங்கிலிக்கன் சபை போதகர். அவர் சாமுவேல் வெஸ்லி என்னும் போதகருக்கு பதினெட்டாவது குழந்தையாக ஆயிரத்தி எழுநூற்றி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இங்கிலாந்தில் எப்வர்த் என்னும் ஊரில் பிறந்தார். இளவயதில் வெஸ்ட்மின்ஸ்டர் என்னுமிடத்தில் பின்னர் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திலும் கல்வி பயின்று பட்டம் பெற்றார். ஆக்ஸ்போர்ட் பயிலும் போது ஆக்ஸ்போர்டு மெத்தடிஸ்டுகள் என்னும் ஒரு குழுவை ஸ்தாபித்தார். இந்த குழுதான் பின்னர் மெத்தடிஸ்ட் சபையாக துளிர்த்தது. சார்லஸ் வெஸ்லி தன்னுடைய வாழ்க்கையில் ஆயிர ஆறாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான பாடல்கள் எழுதியுள்ளார். அப்பாடல்களில் அநேகமாக திருமறையிலுள்ள பதங்களே உபயோகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எந்தன் ஆத்மநேசரே என்னும் பாடல் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதாம் ஆண்டு எழுதப்பட்டது. உலகத்திலுள்ள எல்லா அரசர்களும் பெற்ற கீர்த்தியை விட இந்த பாடலை எழுதும் பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்குமானால் அதையே மேலானதாக கருதியிருப்பேன் என்று ஹென்றி பீக்கர் என்னும் போதகர் ஒரு முறை கூறியுள்ளார். அத்தனை மேன்மை நிறைந்த பாடல். ஆனால் அதை எழுதிய வெஸ்லி போதகர் அதை ஒரு சிறந்த பாடலாக கருதவில்லை. ஆகையால் அவர் இறந்து ஒன்பது ஆண்டுகளுக்கு பின்னால் தான் இது முதல் முறையாக வெளியிடப்பட்டது. ஆயினும் கிறிஸ்தவ உலகில் இது மிக சிறந்த பாடலாக கருதப்பட்டு அநேக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டும் இருக்கிறது.
இப்பாடல் எழுதப்பட்ட சந்தர்ப்பத்தை குறித்து பல அபிப்பிராயங்கள் நிலவி வருகின்றன. வல்லூரினால் துரத்தப்பட்ட பறவை ஒன்று ஒருமுறை வெஸ்லி போதகரின் அறைக்குள் புகுந்து அவரது அங்கியில் அடைக்கலம் புகுந்ததைக் கண்டு இப்பாடலை எழுதியதாகவும், கடலில் அலைகள் திரண்டு அவர் பிரயாணமான கப்பலை தாக்கிய போது இதை எழுதியதாகவும், ஒரு கூட்டம் வெறியர்கள் அவரை தாக்கியதால் அவர் தப்பியோடி மறைந்திருந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எழுதியதாகவும் கூறப்படுகின்றன. ஆனால் உண்மையில் அவர் ஆண்டவரின் அன்பை குறித்து பாடிய ஆயிரக்கணக்கான பாடல்களில் இதுவும் ஒன்றேயொழிய வேறு காரணங்களால் எழுதப்பட்டது என்று திட்டமாக கூறுவதற்கு இல்லை. மெதடிஸ்ட் சபை ஆரம்பமான சில மாதங்களில் அவருக்கு ஏற்பட்ட ஆவிக்குரிய மாறுதலின் விளைவாகவே இது எழுதப்பட்டதென்று ஐயமற கூறலாம். இப்பாடலை எழுதி சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டில் சார்லஸ் வெஸ்லி போதகர் லண்டன் மாநகரில் காலமானார். ஆயினும் அவர் எழுதிய எந்த ஆத்ம நேசரே, இன்று கிறிஸ்து எழுந்தார், அன்பின் ரூபி, மோட்சானந்தம், பாவிக்காய் மரித்த இயேசு, கிறிஸ்துவின் வீரரே முதலிய ஆயிரக்கணக்கான பாடல்களின் வாயிலாக கிறிஸ்து சபை அவரை நன்றியுடன் நினைவு கூறுகிறது. கர்த்தர் தந்த இந்த பாடலுக்காக கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.